தாஜ்மஹால் உலக அதிசயங்களில் இது ஒன்று. இதனால் நம்ம நாடு பல பெறக்கூடிய பலன்கள் வந்து எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? அந்த தாஜ்மஹாலுடைய ஒரு மாத வருமானம் என்னங்கிறத நம்ம வந்து தோராயமாக கால்குலேஷன் பண்ணி பார்ப்போம். அங்கே வந்து தினசரி நம்ம நாட்டு ஆட்கள் வந்து அங்கே சுற்றி பார்க்க வர்றது இருபதாயிரம் பேர். இருபதாயிரம் பேருக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டுன்னு வைங்க, எவ்வளோ ஆகுதுங்க? ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சம் இல்லையா? அப்புறம் சமாதியை பார்வையிடுறதுக்கு சமாதியை பார்வையிடுறதுக்கு வந்து இரநூறுவா. அதில் பாதி பேர் சமாதி எல்லாருமே போ போக மாட்டாங்க, பாதி பேர். அது வந்து எவ்வளோ? இருபது லட்சம். அதாவது வருமானம் வர்றது வந்து இருபது லட்ச ரூபா நம்ம வெளி அதாவது சமாதியை பார்வையிடுறதில் மட்டுமே. ஏன்னா வ வரக்கூடிய மக்கள் வந்து எல்லாருமே வசதியானவங்களுக்கு கிடையாதுல்ல, சில பேர் தான் பார்ப்பாங்க. அதனால் அதில் பாதியை தான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறோம். இப்போ அந்த தினசரி வரக்கூடிய வருமானமும் இந்த சமாதியை பார்வையிட்ட உள்ளூர் வாசிகளோட வருமானமும் சேர்ந்து எவ்வளோ வருது? முப்பது லட்சம். அதாவது இது இந்த வருமானம் வந்து உள்ளூர் வாசிகளுக்கு மட்டும்தான், இன்னும் வெளிநாடுகளை நம்ம சேர்க்கவே இல்லை, கணக்கில் சேர்க்கல. இப்போ வந்து சமாதியை பார்க்கறது தினமும் நம்ம டிக்கெட் கொடுத்துட்டு சும்மா சாதாரணமாக சுற்றி பார்க்குறதுக்காக போவாங்கல்ல, அதுவும் சேர்த்து முப்பது லட்ச ரூபா வருமானம் வருதுங்க. இது வந்து அப்படியே ஊபி அரசாங்கத்துக்கு இது போகுது இந்த அமௌண்ட்டு. இது வந்து அதாவது ஷாஜஹான் வந்து எந்த அளவு நம்ம நாட்டுக்கு இறந்தும், அதாவது செத்தும் கொடை கொடுத்தான் சீதக்காதின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இறந்தும் வந்து ஷாஜஹானுடைய இதில் வருமானம் வருமானம் வந்துட்டு இருக்குது. அப்புறம் வெளிநாட்டு வருகை, இது வந்து உள்நாட்டு தான் முடிஞ்சு இல்லையா? வெளிநாட்டவரோட வருகை அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வராங்க தோராயமாக, இதெல்லாம் கணக்கு எடுத்தது. அதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு, அதாவது சமாதியும் சேர்த்து, சமாதியை சுற்றி பார்க்குறதுக்கு, தாஜ்மஹாலை டோட்டலாக எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாம் சேர்த்து, அப்போ அது எவ்வளோ? இருபத்தி ஏழு லட்ச ரூபா வருது. இருபத்தேழு லட்சத்தையும் முப்பது லட்சத்தையும் நீங்கள் கூட்டுங்க, எவ்வளோ வருது? ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா வருது. அதாவது வெளிநாட்டவர்களுடைய அந்த சுற்றி பார்க்குறது, சமாதியும் சேர்த்து சுற்றி பார்க்குறது, உள்நாட்டவர்கள் நம்ம நாட்டு ஆட்கள் அவங்க போய் சுற்றி பார்க்குறது, இது எல்லாம் சேர்த்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா வருது. இப்போது இந்த ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா வந்து ஒரு நாளுடைய வருமானம். அதை வந்து முப்பதால் பெருக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு மாதம் வருமானத்தை நம்ம பார்க்க போகிறோம். முப்பதால் பெருக்குனா என்ன ஆகுது? பதினேழு கோடியே பத்து லட்ச ரூபா வருது. பதினேழு கோடியே பத்து லட்ச ரூபா வந்து ஊபி அரசாங்கத்துக்கு ஒரு மாதத்துக்கு தாஜ்மஹால்லேருந்து வருது. அதில் வந்து மெயின்டெனன்ஸ் செலவுகள்லாம் போக எந்த அளவு நம்ம அதாவது ஷாஜஹான் வந்து முகலாயருடைய கட்டடக்கலையினால் நம்ம நாட்டுக்கு வருமானம் வருதுன்னு பாருங்கள். பதினேழு கோடியே பத்து லட்ச ரூபா ஒரு மாதம் மட்டுமே. இது தாஜ்மஹால் மட்டும். அப்புறம் ரெட் ஃபோர்ட் இருக்குது, ஜும்மா மசூதி இருக்குது. இப்போ எப்படி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. முகல் கார்டன் இருக்குது. இந்த வருமானங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க முகலாயர்கள் வந்து அவர்கள் ஆட்சி செஞ்சு அவங்க நாட்டுக்கு கொண்டு போகல. வெள்ளைக்காரனாவது இங்கே வந்து ஆட்சி செஞ்சு இரநூறு வருஷம் ஆட்சி செஞ்சு இங்கே இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு கொண்டு போய் இங்கிலாந்தில் கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்தான். இவன் முகலாயர் வந்து அதாவது எத்தனை வருஷம் ஆண்டு ஆண்டிருக்கிறாங்க, எட்நூறு வருஷம் ஆண்டும் கூட இங்கேருந்து கொள்ளையடிச்சுக்கிட்டுலாம் போகல. கஜினி முகமது மட்டும்தான் கொள்ளையடிச்சது. மற்ற ஆட்சியாளர்கள் எல்லாருமே, முகலாயர்கள் எல்லாருமே வந்து இங்கேயே இதை சம்பாரித்து இங்கேயே இறந்து போய் இங்கேயே திருமணம் முடிச்சு, ராஜபுத்திர பெண்கள்லாம் திருமணம் முடிச்சு இங்கேயே இறந்து போயிட்டாங்க. அவர்களுடைய அத்தனை சமாதிகளும் இங்கே இருக்குது. இப்போ ப சொல்லுங்கள், யார் வந்து தேசபக்தர் அப்படின்னு சொல்லுங்கள். அதான் அது இப்போ இது தாஜ்மஹால் பற்றி வந்த சில கட்டுரைகளை பார்ப்போம். ஜெர்மன் அமெரிக்க வரலாற்று ஆசிரியர் ஆண்ட்ரே கண்டர் பிராங்க் ஃப்ராங்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் எழுதிய Reorient Global Economy in the Asian Age புத்தகத்தில் இந்தியாவும் சீனாவும் பதினெட்டாம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியில் பொருளாதார ரீதியாக ஆதிக்கம் செலுத்தியது உண்மைதான். இந்த காலகட்டத்தில் இந்தியாவை ஆண்டது முகலாய ஆட்சியாளர்கள். க கவனிங்க, சீனாவும் இந்தியாவும் தான் பொருளாதாரத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்குது. இந்த இரு நாடுகளும் முழு உலகையும் ஆதிக்கம் செலுத்தியதாக பிராங்க் குறிப்பிட் குறிப்பிட்டுள்ளார். இங்கிருந்துதான் பல வர வரலாற்று ஆசிரியர்கள் இந்த கருத்தை முன்னெடுத்துச் சென்றார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பா விரிவு விரிவுபடுத்தப்பட்டு பல நாடுகள் காலனி காலனிகள் ஆகிய போது நிலைமை மாறியது. இந்த நேரத்தில் தான் இந்தியாவை பிரிட்டிஷ் கைப்பற்றியது. நல்ல சூப்பராக இருந்துக்கிட்ட நேரத்தில் தான் பிரிட்டிஷ் உள்ளே போடுறான். உள்ளே போது நாட்டை நாசமாக்குறான். முகலாயரின் ஆட்சியில் ஏழைகளின் நிலை என்ன? ஹர் ஹர்வம்ஸ் மொக்கியா கூறுகிறார், ஏழ்மை நிலை இருந்தாலும் இந்தியாவில் பிச்சை எடுப்பவர்கள் என்று யாரையுமே பார்க்க முடியவில்லை என்று முகலாயர் ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய பயணிகள் இது குறித்து வியப்பு தெரிவித்துள்ளார்கள். அதாவது வறுமை வந்து எல்லா இடங்கள்லையும் இருந்திருக்குது அந்த டயத்தில். ஆனால் வந்து ஏழ்மை நிலையில் இருந்தாலும் இந்தியாவில் பிச்சை எடுப்பவர்கள் என்று யாரையும் பார்க்க முடியலங்கிறாங்க. முகலாயர் ஆட்சி காலத்தில் அந்த அளவு செல்வம் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பரவி இருந்திருக்குது. இப்போ இங்கே இந்த அதானி, அம்பானி, இப்படி இந்த மக்கள்கிட்ட வந்து தானே இப்போ ப பணம் வந்து அப்படியே குமிஞ்சு கிடக்குது. ரோட்டோரத்தில் எத்தனையோ ஏழை இந்தியர்கள் வந்து கை கையேந்திக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த நிலைமை முகலாயர் ஆட்சியில் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிச்சைக்காரர்கள் அதிகமாக தென்படலை, எல்லாருக்கிட்டையுமே ஒரு செல்வம் வந்து செழிப்பு செழிப்பாக இருந்துச்சு. சீனாவும் இந்தியாவும் உலகையே வந்து கட்டி ஆண்டுகிட்டு இருந்துச்சு அந்த டயத்தில், முகலாயர் ஆட்சி காலத்தில். அது வந்து இங்கிலாந்து உள்ளே நுழைஞ்ச பிறகு தான் அந்த நிலைமை மாறுதுங்கிறாங்க.
அக்பரின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் இருந்த அளவு நகரங்கள் உலகின் வேறு எந்த சாம்ராஜ்யத்திலும் இருந்ததே இல்லை. பொருளாதார முன்னேற்றம் மற்றும் உள்நாட்டு மொத்த உற்பத்தியை கணக்கிடும்போது நகரமயமாக்கலும் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஜவுளி, அதாவது அக்பரின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் இருந்த அளவு நகரங்கள் உலகின் வேறு எந்த சாம்ராஜ்யத்திலும் இருந்ததே இல்லைங்கிறாங்க. அந்த அளவு நகரங்கள் வந்து வளர்ச்சி, அதாவது ஒரு குறிப்பிட்ட நகரம் மட்டும் கிடையாது, டோட்டலாக. அடுத்து ஜவுளி வர்த்தகம் முகலாயர் காலத்தில் பிரபலமானது. கைவினை கலைகளும் ஏற்றம் கண்டன. இந்திய பொருட்களுக்கு ஐரோப்பிய சந்தையில் கிராக்கி இருந்தது. தேவை அதிகரித்ததால் உற்பத்தி அதிகரித்தது. கைவினைஞர்களின் வருகையும் கணிசமாக அதிகரித்தன. அதாவது ஐரோப்பாவிலையும் வந்து நமக்கு வந்து அவ்வளோ கிராக்கி இருந்திருக்குது. அதே மாதிரி அரபு நாடுகள், அரபு நாடுகள்லேருந்து அங்கேருந்து வியாபாரிகள் பெரும்பாலும் நிறைய வந்து இங்கே வந்து அவர்களும் இங்கே வந்து அந்த மக்களோட க ஒன்றாக க திருமணம் முடித்து இங்கே இஸ்லாம் ஆனதுக்கு அதுவும் ஒரு காரணம். இப்படியாக முஸ்லீம் ஆட்சியாளர்களால் இந்தியாவுக்கு நட்டம் எதுவும் ஏற்படவில்லை, லாபம்தான் பெற்றிருக்கிறோம் நம்ம நாடு. முஸ்லீம்கள் எட்நூறு வருஷங்கள் ஆண்டாலும் இந்த நாட்டை ஃபுல்லாக ஒன்றிணைச்சு ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்குனது முஸ்லீம்கள் தான். அவுரங்கசீப் காலத்தில் தான் அது ஆனது.